கல்லுக்குறிச்சி.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேரு?
சார் சித்துல்லா.
நீங்க இங்க சந்தையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆடு வியாபாரம் சார். சார்
ஆடு வியாபாரம். இப்ப தரகு மாதிரியே இல்ல ஆடு கொண்டாந்தே சேல் பண்றீங்களா?
ஆடு கொண்டாடுறோம், தரவு பண்றோம்.
தரகும் பண்றீங்க. இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்குங்க?
5 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். ஒரு 10 11 மணிக்கு.
10 11 மணி மட்டும் இருக்கும். சராசரியா வெள்ளிக்கிழமை எத்தனை ஆடுகள் வரும்?
இது குறைஞ்சது ஒரு 50,000 ஆடு வரும். 50,000.
50,000 ஆடுகள் அவ்வளவு வருங்களா? அடேங்கப்பா.
ஏ வராது, வரும்.
50,000 ஆடு வரும்.
வரும். என்ன கணக்கு பேசுறேன்.
சரி ஓகே. நீங்க என்னென்ன மாதிரி ஆடுகள் இங்க வந்துட்டு இருக்குங்க?
இங்க வெள்ளாடு, செம்பிளி, குறும்பாடு, வெள்ளாடு, குறியாடு,
குறும்பாடு, கொடியாடு, கொடி கொடி கொடியாடு,
கொடிய கொடி,
கொடியாடு, குட்டி வரும்.
காவேரி காட்டு ஆடு,
காவாரி கட்டாடு
அது போக சேலம் கருப்பு
சேலம் கருப்பு
எல்லாமே வரும்.
எல்லாமே வரும்.
எல்லாம் வரும்.
சரி, நீங்க உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. இது எந்த ஏரியா? ஏரியா பேர் என்னங்க?
எங்க ஏரியாவா?
கிருஷ்ணகிரி டு குந்தாரப்பள்ளி.
பட்டக்பட்டி, யாரிமாலம் பக்கம் பட்டக்பட்டி.
பட்டணப்பட்டி, பட்டன்பட்டி.
பட்டக்பட்டி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
Welcome to Tamilsingam channel.
Okay, இது வரைக்கும் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகளை பார்த்தோம். அடுத்து அப்படியே பெரிய தரத்தில் இருக்கிற ஆடுகளை பார்த்துருவோம். செம்பரி. இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருண்ணா? புரியல. என்ன விலை வருங்க?
8 ரூபா வரும்.
8 ரூபா. எல்லாம் அறுப்புக்கு தானா? பல்லு பல்லு சேர்ந்ததா?
பல்லு சேர்ந்தது, பல்லு சேரா எல்லாமே.
எல்லாமே இருக்கும். கறி கொடுத்தா எவ்வளவு இருக்கும்?
புரியல.
வெயிட்
வெயிட் வந்து 12 கிலோ.
12 கிலோக்கு மேலதான் வரும். 8 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. சரி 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 ஓகேண்ணா. இதுலயே பெரிய பெரிய ஆடுகள் ரம்ஜானுக்கு பக்ரீத்துக்கு வேணா கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். உங்க நம்பருக்கு தர முடியுமா? இல்லை இங்க சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாமா?
சந்தைக்கே வந்தா.
குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே பாத்தீங்கன்னா செம்பரிகள் வரத்து நிறைய இருக்கு. அது போக குறும்பை ஐயா அப்ப குறும்பையில பார்ப்போம். குறும்பையிலேயே இங்க பாத்தீங்கன்னா கலர் கலரா இருக்குது இஞ்சி. கருப்பு. ஆனா இதெல்லாம் உங்களுதான்.
ஆமா.
இதெல்லாம் குறும்பையில என்ன ரேட்னா வருது பெருசு எல்லாமே?
பெருசு ஒரு ஒரு கொட்டி ஒரு ஜோடி ஒரு ரகமா இருக்கு.
ஒவ்வொரு ஜோடி ஒவ்வொரு ரகம் வரும்.
ஆமா.
வேலையே முடிஞ்சது. சரிண்ணா, இது என்ன கலர்ல சேரும்?
இது இப்போ அது சிம்பிளியா இருந்தா குறும்பையாடு தான், முடி ரகம் வேற மாதிரி.
முடி வெட்டி இருக்கிறீங்க. வெட்டி இருக்கிறீங்களா இல்ல முடியா அந்த மாதிரி தானா?
ஆமா. இல்ல முடி வெட்டி இருக்கு.
முடி வெட்டி இருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் எப்படிங்க? எல்லாமே கிடா குட்டியா இல்ல பிறவை இருக்கா?
கிடாயினா கிடாயில்
கிடாயி. எல்லாம் எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா ஆவரேஜா?
30 கிலோ வெயிட் இருக்கும். சரி, ஓகே.
ஆடு 10,000 கிடைக்குது. மாமா.
10,000த்துக்கு கிடைக்குதா? ஓ, அவ்வளவுதான். அடுத்த தடவை நான் வந்தேன்னா உள்ளே விட மாட்டாங்க, அந்த மாதிரி போட்டேன்னா. ஓகே, இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். குறும்பையிலேயே நிறைய விதவிதமா ரகரகமா வந்துருக்கு. சரி, ஓகேண்ணா. வியாபாரம் எல்லாம் மந்தமா போகுது.
ஆமா,
நீங்க எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க?
நாங்க ஒரு 50 ஆடு கொண்டாந்தாங்க.
விற்பனை எப்படி போகுதுங்க?
வியாபாரம் ரொம்ப டவுனா தான் இருக்குது.
ரொம்ப மோசமா போகுது.
ஆமா.
சரி சரி, ஓகேண்ணா. உங்க பேரு?
சார் கோவிந்தன்.
ஓ, இந்த நீங்க எப்படி பட்டி ஓட்ட வைக்கிறீங்களா இல்ல பட்டி ஓட்டு வைக்கிறீங்க?
இல்ல பட்டி போட்டு வைக்கிறேன்?
சரி, ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா இந்த பெரிய கடை, கருப்பு கடாய் ரெண்டு வந்திருக்கு. அது போக கருங்கடாய், சேலம் கருப்புலேயே சேர்ற கடாய்கள் நிறைய வந்திருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் இங்க சந்தைக்கு தான் வாங்கலாம். ஐயா, இதெல்லாம் என்ன விலை வரும்? விலை என்ன விலை வரும் கடாய் எல்லாம்?
அது 15, 16.
15, 16, 15, 16 ரேஞ்சுக்கு வரும். என்ன ரேட் வருங்க?
16,000 வரும்பா.
16,000.
ஆமா,
நீங்க எப்படி ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துடுவீங்களா?
அதே
எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது இன்னைக்கு?
19 ஆடு கொண்டாந்துங்க. ஒரு 4-5 வித்துங்க. இப்போ வைக்கிது 15.
இப்ப அப்படியே ஸ்டாக் இருக்கு.
ஆமா,
சரி, நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரியா?
வியாபாரி நான் வாங்கி விற்கிறேங்க.
வியாபாரி வாங்கி கொண்டாந்து விற்கிறீங்க. சரி, ஓகேண்ணா.
சரி.
அப்படியே இதுல பாத்தீங்கன்னா குறும்பையிலேயே மேய்ச்சல் தரத்துல ஃபுல்லா இருக்கு. வேலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், முடியறதுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும் குறும்பையில?
இது வருதுங்க 6500, 6000, 7000.
எத்தனை ஒரு 4 மாசம் குட்டி இருக்குமா? 4 மாசம் இல்ல 6 மாசத்துக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். 4 மாசம் குட்டி இருக்குமாண்ணா?
6 மாதம்,
4 to 6 மாசத்துக்குள்ள இருக்கும் குறும்பு பூராம.
4 மாசம்.
6,000 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல கறி பிடித்ததோட இருக்கு. அப்படியே இந்தல பார்த்தோம்னா வால் குறும்பை, வால் குறும்பை பிரீடு இருக்கு இங்க. அது போக இங்க தனியா குறும்பு வச்சிருக்காங்க. இல்ல கடாயாட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட் வருங்க? இந்த குறும்பையெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அவரு கேளு.
அவர் தான் கேட்கணும்.
சொல்லுங்க மாமா, சொல்லுங்க. இந்த நீங்களே
என்ன ரேட் வருங்க?
12 ரூபா கொடுத்துருங்க.
12 ரூபா. இது வெயிட் எத்தனை வரும் ஒண்ணுக்கும்?
வெயிட் வரும் 17 கிலோ, 16 கிலோ தான்.
17 கிலோ 16 கிலோ வரும். எத்தனை வருஷம் இருக்குண்ணா இந்த கடாய்கள்லாம்?
இது சும்மா ஒரு 8 மாசம் குட்டிங்க, அவ்வளோதான்.
8 மாசம் தான் இருக்கும். இதுலயே பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? பக்ரீத் ரம்ஜானுக்கு இருக்கிற மாதிரி நம்பரையே தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா. நான் நம்பரே தரேன், வாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9790515776.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
வாரம் 50 ஆடு விற்கிறோம்.
வாரம் 50 ஆடு விற்கிறீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே அந்த வால் குறும்பு உங்களுதா?
நம்ம பள்ளி அவர் மாயநெல்லி.
அவருதா?
ஆமாண்ணா, அவர் பெரிய ஆளுங்க.
வால் குறும்பு ஆள் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆள் பாருங்க எப்படி நிற்கிறாரு ஜம்புன்னு.
இதெல்லாமே வால் குறும்பையில சேர்ற கர்நாடகா பீட் ரகங்கள். அப்படியே இருங்க, அந்த அளவு வந்துக்கிறேன்.
ஆனா இந்த வால் குறும்பையெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
14, 15ங்க.
14, 15. எல்லாமே நல்ல பொத பொதன்னு ஹைட்டு வெயிட்டுமா இருக்க மாட்டிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
கறி எதுன்னா வரும் ஒன்லயே 35 கிலோ.
35 கிலோ வரும். 35 கிலோ 40 கிலோ.
எல்லாமே இந்த கிடாயே பெறவீங்களா?
கடாயம் இருக்குது, பொட்டை இருக்குது.
கொட்டை இருக்கு. வளர்ப்புக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், அறுப்புக்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.
யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
பாக்குறதுக்கு ஆள் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஹைட்டு வெயிட்டுமா. ஆவரேஜா எத்தனை கிலோ வெயிட் வரும்னா? 35 கிலோ ஆவரேஜா. இங்க பாருங்க, எந்திரிக்கவே முடியலையாட்டு இருக்கு அவருக்கு. வண்டியில வந்த டயர்டு. கெடா குட்டி. இது எத்தனை கிலோ வெயிட் வரும்னா?
40 கிலோ வரும்.
40 கிலோக்கு மேல வரும்.
கலக்கால் போட்டு 50 கிலோ.
மொத்தம் 50 கிலோ வரும். உயிரடையை சேர்த்துனோம்னா
உயிரோடு போனீங்கன்னா 100 கிலோ.
100 கிலோக்கு மேல வந்து
ஆமா ஆமா. கோழி 10 15 கிலோ வரும்.
அப்பா. சரி ஓகேண்ணா. அப்படியே அங்கிட்டு பார்த்தோம்னா இதுவும் வால் குறும்பை தான். முடி கொஞ்சம் வெட்டி இருக்காங்க. இந்த மாதிரி வால் குறும்பைகள் வேணா நிறைய வந்து இறங்கி இருக்குது. சரி உங்களுதான். என்ன ரேட்டுக்கா வருது ஒண்ணா? அப்படியே அங்க போயிட்டாங்க. என்ன விலை? 10,000. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க? எத்தனை வருஷம்?
ஒரு வருஷம் குட்டி இருக்குங்க.
ஒரு வருஷம் குட்டி எல்லாமே. இது எல்லாம் உங்களுக்கு தான்.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி வால் குறும்பைகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நம்மகிட்ட வாரம் 100 ஆடு இருக்கு.
100 ஆடு கிடைக்கும். அதே நம்பருக்கு தர முடியுங்களா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்குள்ள வந்தாலே வாங்கிக்கலாம், உங்ககிட்ட வந்தாலே வாங்கிக்கலாம்.
சரி, அப்ப நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Number
Phone number
70 10 22 91 06 06.
0 6. எந்த ஊருக்கா?
மாரண்டஹள்ளி.
மாரண்டஹள்ளி. சரி ஓகே. இதுப்பா வேற எந்த சந்தைக்கு போவீங்க?
காரிமங்கலம் செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மாரநெல்லை சந்தை, குந்தாரப்பள்ளியில இந்த வெள்ளிக்கிழமை சந்தை.
மாரண்டஹள்ளி வெள்ளிக்கிழமை 3 சந்தை.
3 சந்தைக்கு போகிறோம்.
சரி ஓகேண்ணா.
சரி.
இந்த மாதிரி பிரீடு வேணுங்கிறவங்க அண்ணனோட அலைபேசியை தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்க. அதே மாதிரி செம்பரி கடா அடிக்கடி சேர்ந்த 2 கடா கொண்டாந்துருக்காங்க. 2 ஜம்முன்னு இருக்கு. செம்பரி தனியாக ஒதுக்கிருக்காங்க. ஆனா இந்த கடையில என்ன விலை வரும்னா? ரெண்டும் சேர்ந்து. எத்தனை பல்லுனா போட்டிருக்கு ரெண்டு கடாயுமே? ஒண்ணு பல்லு வைக்கல, இன்னொன்னு 2 பல்லு. 35 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க ரெண்டு கடாயும் சேர்ந்து. ரெண்டுமே பாக்குற நல்லா கறி பிடிக்கிறதோட இருக்கு. ரெண்டு சின்ன பசங்க தான். சரிண்ணா. அப்படியே பார்த்தோம்னா செம்பரி கடை எல்லாமே வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க வளைச்சு வளைச்சு. எங்க அப்பா அவரை பிடிச்சிடலாம். அவர் பேசுவாருங்களா? பிடிச்சா பேச மாட்டாரு. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். செம்பரி கடாவில் வரது எப்படி இருக்குங்க?
என்ன பண்றது?
அடிக்கரிஞ்சி. அண்ணா, இதெல்லாம் கடை என்ன ரேட்டு வரும்? கடாயா பறவையா?
இதெல்லாம் பொட்டணா.
எல்லாமே பொட்டைக்குட்டி.
பொட்டாங்க.
என்ன ரேட்னா வருது?
எல்லாம் 12 ரூபா, 13 ரூபா.
12 ரூபா, 13 ரூபா. பல்லு எத்தனை பல்லுனா சேர்ந்தது?
4 பல்லு, 6 பல்லு.
4 பல்லு, 6 பல்லு தரத்தில் இருக்கிறது. 12 ரூபா, 13 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
எல்லாம் இங்கே சந்தைக்கு வாங்கி.
நீங்க எப்படி பட்டி ஓட்டுறீங்களா வியாபாரியா?
வியாபாரி தான். வியாபாரி, வியாபாரி.
உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
கிடைக்கும்.
வேற எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
எல்லா சந்தையும் போவோம் நாங்கள்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தா அடிச்சு விட்டுருங்க.
89 46 01 63 16.
14 16.
16.
எந்த ஊர்னா?
காரிமங்கலம்.
காரிமங்கலம். சரி, ஓகேண்ணா. தேவைப்படுறவங்க அலைபேசின தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. இதுல கொஞ்சம் சிறுசான கொடி குட்டி நினைக்கிறேன். நல்லா பள பளன்னு இருக்கு. பல்லு பல்லு வைக்காத குட்டி.
வேற செனாடுங்க பிடிச்சிக்கிற.
அப்படியே காமிச்சிருவோம். எடுத்தோம்னா நாலஞ்சு வீடியோ எடுக்கணும். நல்லா பள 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 பளன்னு இருக்குது அந்த வெளிச்சத்துக்கு. எதுக்கு 12 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா கறி பிடித்ததோட கும்முன்னு இருக்குது ஒவ்வொன்றும். எதை எடுக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த வால் குருமை மறுபடியும் இன்றைய வால் குருமை போய் ஒரு கவர் பண்ணுவோம். ஆடுகள் வரத்து அதிகமா இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி விலையும் கொஞ்சம் நார்மலா இருக்கும். வால் குறும்பை. இதெல்லாம் வால் குறும்பையா?
ஆ, வால்குருமை.
இது எந்த ஏரியா பிரீடுனா?
இது வந்து மகாராஷ்டிரா. அது ஆமா ஆமா, மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா பிரீடு. கர்நாடகா மகாராஷ்டிரால அதிகமா வரும்.
அது
இது என்ன ரேட்னா வருது வால் குறும்பை?
இதெல்லாம் 12 ரூபாய்க்கு மேலே வருது.
12 ரூபாய்க்கு மேல வருது.
ஆமா,
ஆடு பாக்குறதுக்கு நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கு. 12 ரூபா தான் சொல்றீங்க.
அவ்வளோதான் இது.
எல்லாம் பல்லு சேர்ந்ததா?
ஆமா, பல்லு சேர்ந்தது.
அறுப்புக்கு தான் ஆகும்.
அறுப்புக்கு.
சரி சரி. எத்தனை கிலோ வெயிட் வருங்க சராசரியா?
இது சராசரி 25 கிலோன்னு வரும்.
25 கிலோ வரும்.
ஆ
நீங்க ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆ
மூஞ்சியா பாக்குறதுக்கு ஒட்டகம் மாதிரி வந்திருக்கு.
ஆமா.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ,
அப்படியே நம்பர் சொல்ல முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். வேலை முடிஞ்சது.
ஆ
சரி, ஓகேண்ணா.
சரி.
இவ்வளவு செம்மறி கடாய்கள் நான் இங்கதான் பாக்குறேன். மச மச மசன்னு செம்மறி கடாய்கள் வரத்து அதிகமாகவே இருக்கு. வரத்தோட நார்மலா இங்க அதிகமா இருக்கு. நம்ம இந்த சந்தைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். நிஜமா நம்ம குன்னத்தூர் சந்தையில செம்மறி கடாய் போட்டோம்னாவே உண்மையா செம்மறி கடாயவே காணோம் அப்படிம்பாங்க. இங்க எது எது பாக்குறதுன்னே தெரியல. ஒசூர் போலாமா? ஒசூர் கூப்பிடுறாங்கப்பா, ஒசூர் போலான்னு சொல்லி.
அதை பிடிக்கலாம், இருங்க வந்துடுறேன். ஒரே ஒரு நிமிஷம், செம்பரி மட்டும் காமிச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளவுதான், இந்த பதிவு இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் நண்பர்களே. செம்பரி கடை பத்தி டீட்டெயில் பார்த்துட்டோம். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அடுத்த பார்ட்டு ரெகுலரா தொடங்கும்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.